Hello guys, welcome back to நம்ம channel The Messy Magic. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு special hi. நான் Priyanka. So it's that time of the year, it's the month of love. So இந்த மாசத்துல நம்ம ஒரு புது சீரிஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இந்த சீரிஸ் வந்துட்டு 10 டேஸ்க்கு நம்ம கியூட்டான ஹேண்ட்மேட் DIY gifts தான் பண்ண போறோம் நம்மளோட லவ்ட் ஒன்ஸ்க்காக. ஸோ இந்த சீரீஸ்க்கு வந்துட்டு ஹேண்ட்மேட் வித் லவ் அப்படின்ட்டு நேம் பண்ணியிருக்கோம். அண்ட் இன்னையில இருந்து 10 டேஸ்க்கு நம்ம வந்து கியூட்டான கிஃப்ட்ஸ் பண்ண போறோம். வேலண்டைன்ஸ் டே வரப்போதுல. ஸோ நீங்க வந்துட்டு உங்களோட கேர்ள் ஃப்ரெண்டோ பாய் ஃப்ரெண்டோ யாருக்கோ இல்ல உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கோ யாருக்கோ இந்த மாதிரி கியூட்டான கிஃப்ட்ஸ் எல்லாம் செஞ்சு கொடுக்கலாம். And who doesn't love handmade கிஃப்ட்ஸ்ல நம்ம காஸ்ட்லியான கிஃப்ட்ஸ் வாங்கி தரதோ இந்த மாதிரி கியூட் ஹேண்ட்மேட் கிஃப்ட்ஸ்னா எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஸோ கண்டிப்பா வந்துட்டு நீங்களும் ஒரு ஹேண்ட்மேட் கிஃப்ட் செஞ்சு உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு கொடுத்து ஜாலியா இருங்க. அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நான் போடுற வீடியோஸ் எல்லாம் சீக்கிரமா உங்களுக்கு ரீச் ஆகும். Without further delay, let's get crafting. So இந்த எபிசோட் ஆஃப் ஹேண்ட்மேட் வித் லவ்ல நம்ம பண்ண போற கியூட்டான DIY gift என்ன அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா இந்த ஒரு special rose bouquet for that special person. So இந்த கியூட்டான ரோஸ் பொக்கே பார்த்துட்டு எனக்கு ஆக்சுவலி இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நான் பண்ணியிருந்த எல்லா கிஃப்ட்ஸோட இதுதான் என்னோட ரொம்ப ரொம்ப ஃபேவரட். ஸோ இதை எப்படி பண்றது அப்படின்ட்டு வீடியோக்குள்ள போய் பார்த்துடலாம்.
ஸோ இந்த ரோஸ் பொக்கே செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம ரோசஸ் தான் மேக் பண்ண போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி கிச்சன் டவல் ரோல் அப்படி இல்லைனா டாய்லெட் பேப்பர் ரோல் எடுத்துக்கலாம். ஒரு 2 or 3 sheets தள்ளி நம்ம இப்படி லாங்கான ஷீட்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ நம்ம ரோசஸ் செய்கிறதுக்கு நமக்கு இந்த மாதிரி லாங்கான பேப்பர் வேணும். ஸோ நம்ம சாதாரண டிஷ்யூவில் செஞ்சால் ரோஸ் குட்டியாக தான் வரும். ஸோ பேப்பர் லாங்காக இருக்கணும், பட் இவ்வளோ ஹைட் நமக்கு தேவையில்லை அப்படின்றதுனால இந்த பேப்பரோட ஹைட்டை ஹாஃபாக ரெடியூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி டபுளாக ஃபோல்ட் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். கட் பண்ணும்போது கேர்ஃபுல்லாக கட் பண்ணுங்கள். Because நான் எந்த சைட் கட் பண்ணுறேன் பார்த்தீங்கன்னா லென்த் குறையாது, பிரெத் மட்டும்தான் குறைஞ்சிருக்கும். அடுத்தது இந்த லாங்கான பேப்பரில் ஒரு கார்னர் எடுத்துக்கலாம். ஸோ கார்னர் எடுத்துகிட்டு நான் ஃபோல்ட் பண்ணுற மாதிரியே ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி 2 டைம் ஃபோல்ட் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு இந்த பேப்பரை மேல் பக்கமாக ட்விஸ்ட் பண்ண போகிறோம். ட்விஸ்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்கிறது லைட்டாக இப்படி ஃபோல்ட் பண்ணி ப்ரெஸ் பண்ண போகிறோம். ட்விஸ்ட் கம்ப்ளீட்டாக பண்ணிங்க அப்படின்னா பேப்பர் கிழிஞ்சிரும். ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். அண்ட் ஏன் நம்ம மேல் பக்கம் ட்விஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கீழ் பக்கமாக ஃபோல்ட் பண்ணுறோம். ஸோ அதுக்கு ஆப்போசிட் டைரக்ஷனில் நம்ம வந்துட்டு ட்விஸ்ட் பண்ணணும். அப்படி இல்லைன்னா நம்மளோட பேப்பர் வந்துட்டு செட் ஆகாது. ஸோ நம்ம அடுத்தடுத்த ஃபோல்ட்ஸ் பண்ணும்போது நம்மளோட ட்விஸ்ட்ஸ் எல்லாம் கலைஞ்சே வந்துகிட்டே இருக்கும். அதனால் நீங்கள் எந்த பக்கம் ஃபோல்ட் பண்ணுறீங்களோ அதுக்கு ஆப்போசிட் டைரக்ஷனில் ட்விஸ்ட் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ அப்போ தான் வந்து ட்விஸ்ட் வந்து ஸ்டாண்டர்டாக ஸ்டேபிளாக நிற்கும். ஸோ இதே மாதிரியே ப்ராசஸை ரிப்பீட் பண்ணி ஃபோல்ட் பண்ணி ட்விஸ்ட் பண்ணி அதே பேப்பரோட எண்ட் வரைக்கும் நம்ம இதே ரிப்பீட் பண்ணிக்கலாம்.
ஸோ பேப்பரோட எண்ட் வந்தோடனே கார்னரோட இந்த ட்விஸ்ட் கம்ப்ளீட் ஆகாது, தானாகவே இந்த ட்விஸ்ட் வந்துட்டு கீழே வரைக்கும் டேர்ன் ஆகும். ஸோ அந்த ட்விஸ்ட் எங்கே எண்ட் ஆகுதோ அது வரைக்கும் கம்ப்ளீட்டாக ட்விஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ கம்ப்ளீட்டாக நம்ம ட்விஸ்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு பேப்பர் கிடச்சிருக்கும். இப்போ இந்த பேப்பரில் நம்ம எந்த கார்னர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணோமோ அந்த கார்னரை இப்படி லைட்டாக ஃபோல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இப்படி கீழே லாங்காக இருக்கு இல்லையா, இதுதான் நம்மளோட ரோஸோட ஸ்டெம். அண்ட் இந்த ஸ்டெம்மை வந்துட்டு ஸ்ட்ராங்காக நல்லா மடித்து விட்டதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு ரோல் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ நம்ம ட்விஸ்ட் பண்ணி வச்சுருக்கிற அந்த ட்விஸ்ட்லாம் எந்த டைரக்ஷனில் உங்களை லீட் பண்ணுதோ அதே டைரக்ஷனில் நீங்கள் வந்துட்டு ரோல் பண்ணிகிட்டே வாங்க. ட்விஸ்ட் எதையும் வந்துட்டு கலைக்க வேண்டாம், அந்த டைரக்ஷன்லேயே நீங்கள் ரோல் பண்ணிங்கன்னா கரெக்டாக வந்துடும். ஸோ இப்போ நம்மளோட பேப்பரை ஃபுல்லுத்தையும் நம்ம இப்படி ரோல் பண்ணி முடிச்சிட்டோம். அண்ட் அந்த எண்டுக்கு வரும்போது ஸ்டெம் இப்படி தான் இருக்கும். ஸோ இப்போ அந்த கடைசி எண்டை வந்து ஸ்டெம்மோடு சேர்த்து வச்சு நம்ம ட்விஸ்ட் பண்ண போகிறோம். ஸோ அவ்வளோதான். ஸோ நம்ம இந்த ரோஸை செக்யூர் பண்ணுறதுக்கு கம்மோ ரப்பர் பேண்டோ எதுவுமே யூஸ் பண்ணல, இது ஆட்டோமேட்டிக்காகவே நின்றுடும். பட் ஒரு வேளை உங்களுக்கு வந்துட்டு ரோஸ் கொஞ்சம் லூஸாக இருக்க மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்துட்டு இந்த ரோஸோட ஸ்டெம் கிட்ட நீங்கள் ஒரு த்ரெட்டோ இல்லை ரப்பர் பேண்டோ போட்டு செக்யூர் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னும் கூட ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ மறுபடியும் ஒரு தடவை நான் இந்த ஃபோல்டை மட்டும் உங்களுக்கு ஃபோல்ட் பண்ணி காமிக்கிறேன். அகெயின் நான் ரிப்பீட் பண்ணுறேன், நீங்கள் கீழ் பக்கமாக ஃபோல்ட் பண்ணிங்க அப்படின்னா மேல் பக்கமாக ட்விஸ்ட் பண்ணணும், கீழ் பக்கமே ட்விஸ்ட் பண்ணிங்க அப்படின்னா இது வந்துட்டு வராது. ஸோ கேர்ஃபுல்லாக கவனிச்சிங்கன்னா தெரியும், நான் இப்படி மேல் பக்கமாக லைட்டாக மட்டும் ட்விஸ்ட் பண்ணி ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கிறேன். ஸோ நீங்கள் இதை விட குட்டி பேப்பரில் செஞ்சீங்க அப்படின்னா ரோஸ் வந்துட்டு கொஞ்சம் அதே சைஸில் தான் இருக்கும், ஸ்டெம் மட்டும் தான் குட்டியாகும். என் குட்டி பேப்பர்னு நான் மென்ஷன் பண்ணுறது லென்த் வைஸ் கிடையாது, லென்த் அதே சைஸில் தான் இருக்கும், பிரெத் மட்டும் சின்னதாயிரும். ஸோ நம்ம இப்போ ஆல்ரெடி ஒரு ரோல் பேப்பர் எடுத்துகிட்டு அதை ஹாஃபாக கட் பண்ணோம் இல்லையா, ஸோ அதை வந்துட்டு நம்ம ஃபோராக கட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா இந்த சைஸில் இருக்கும். ஸோ இதுலேயும் நம்ம வந்து இதே ப்ரொசீஜரை ரிப்பீட் பண்ண போகிறோம். ஸோ ரோஸ் அதே சைஸில் தான் இருக்கும், பட் ஸ்டெம் மட்டும் கொஞ்சம் சின்னதாயிரும். ஸோ இப்படியே நம்மளோட ஃபுல் பேப்பரையும் ஃபோல்ட் அண்ட் ட்விஸ்ட் பண்ணதுக்கப்புறம் இதே மாதிரி இந்த கார்னருக்கு வந்துடுவோம். அச்சச்சோ, அதுக்கு ஓகே, நோ ப்ராப்ளம். இப்போ நம்ம வந்துட்டு அதே மாதிரி இந்த ஸ்டெம்மை குட்டியாக ஃபோல்ட் பண்ணிவிட்டு நம்மளோட ரோஸ்க்கு தேவையான மாதிரி ரோல் பண்ணிகிட்டே வந்துடுவோம். ஸோ அதே ப்ரொசீஜர் தான், பட் ஸ்டெம் மட்டும் கொஞ்சம் குட்டியாக இருக்கிறதுனால உங்களுக்கு பிடிச்சிட்டு ரோல் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அவ்வளோதான், நம்மளோட ரோஸ் வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு.
ஸோ இப்போ நம்மக்கிட்ட இவ்வளோ ரோசஸ் இருக்குது. இப்போ நம்ம வந்துட்டு இந்த ரோசஸ் எல்லாத்தையுமே வச்சு பொக்கே ரெடி பண்ணிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு நம்மளோட ரோசஸ் எல்லாத்தையுமே அரேஞ்ச் பண்ணிக்க போகிறோம். அதை வந்துட்டு ரப்பர் பேண்ட் போட்டு ஒன்றா எல்லா ரோசஸையும் செக்யூர் பண்ணிக்க போகிறோம். ஸோ பெரிய ரோசஸ் எல்லாம் கொஞ்சம் ஹைட்டாகவும் குட்டி ரோசஸ் எல்லாத்தையுமே ஃப்ரண்ட்லேயும் வச்சுட்டு நம்ம ரப்பர் பேண்ட் போட்டு செக்யூர் பண்ணிக்கலாம். ஸோ இப்படி நம்மளோட ரோசஸ் எல்லாத்தையுமே பொக்கேயில் வைக்கிற மாதிரி ஷேப்பில் அரேஞ்ச் பண்ணிவிட்டு பெரிய ரப்பர் பேண்டாக ஒரு 2 to 3 times வந்துட்டு நல்லா டைட்டாக ரோல் பண்ணி செக்யூர் பண்ணிடலாம். ஆக்சுவலி உங்களோட ரோஸோட ஸ்டெம்ஸ் எல்லாத்துக்குமே ஒரே சைஸில் இருந்துச்சு அப்படின்னா ரப்பர் பேண்ட் போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா நம்ம பெரிய ஸ்டெம் குட்டி ஸ்டெம்னு வச்சு ரெண்டு சைஸில் வச்சுருக்கிறதுனால நம்மளோட குட்டி ரோஸ் வந்துட்டு சில டைம் ரப்பர் பேண்ட்லேருந்து தப்பிச்சு போயிடும். எனக்கும் அப்படி தான் நடந்துச்சு. ஸோ இந்த மாதிரி தான் இப்போ நம்ம மறுபடியும் இந்த ரப்பர் பேண்டில் வந்துட்டு இந்த ரெண்டு குட்டி ரோசஸை மட்டும் தனியாக செக்யூர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அது ரெண்டுத்தையுமே ரப்பர் பேண்டோட இப்படி இழுத்துட்டு செக்யூர் பண்ணிடலாம். ஸோ இப்போ நம்மளோட ரோசஸ் எல்லாமே பியூட்டிஃபுல்லாக பொக்கேயில் வைக்கிறதுக்கு ரெடி ஆகிடுச்சு. ஸோ நம்ம வந்துட்டு பொக்கே பர்பிள் கலர் பேப்பரில் செய்ய போகிறோம். அதனால இந்த ரோஸோட ஸ்டெம்ஸ் எல்லாத்தையுமே ஒரு பர்பிள் கலர் பேப்பர் வச்சுட்டு ரோல் பண்ணிடலாம். Because white colour வந்துட்டு ரொம்ப பிரைட்டாக அசிங்கமாக தெரியும். அதனால ஸோ இந்த பேப்பரோட எண்டில் வந்துட்டு இந்த மாதிரி கம் அப்ளை பண்ணிவிட்டு அதை நம்ம ரோஸில் போட்டுட்டு ரோஸில் ஃபுல்லாக ரோல் பண்ணிடலாம். ஸோ இந்த மாதிரி கம்ப்ளீட்டாக ரோல் பண்ணதுக்கப்புறம் கடைசியில் எட்ஜ்லேயும் மறுபடியும் க்ளூ போட்டு செக்யூர் பண்ணிக்கலாம். ஸோ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இது பொக்கேக்குள்ளே தான் வரப்போகுது. ஸோ நீட்டாக பண்ணணுன்ட்டுலாம் அவசியம் இல்லை. ஜஸ்ட்டு நம்மளோட ஒயிட் கலர் அசிங்கமாக தெரியாமல் இருக்கிறதுக்காக தான் இந்த ஸ்டெப்பை நம்ம பண்ணுறோம். ஸோ அடுத்தது நம்மளோட ரோஸ் ஸ்டெம்ஸுமே நல்லா பர்பிள் கலரில் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்மளோட ரோசஸ் எல்லாத்தையுமே பொக்கேயில் வச்சுட்டு ரேப் பண்ணிடலாம். ஸோ அடுத்தது நம்மளோட ரோசஸ் எல்லாத்தையுமே பொக்கேவில் ரேப் பண்ணுறதுக்கு நான் ஒரு பர்பிள் கலர் பேப்பர் எடுத்துக்கிட்டேன். அண்ட் நம்மளோட ரோஸோட ஹைட் அப்ராக்சிமேட்டாக பார்த்திங்கன்னா 13 சென்டிமீட்டர்ஸ் இருக்குது. ஸோ அதனால நான் வந்துட்டு ரேப் பண்ணுறதுக்கு பேப்பரில் 15 × 15 சென்டிமீட்டர்ஸ் ரெண்டு சைட்லேயும் ஈக்குவலாக இருக்க மாதிரி ஒரு ஸ்கொயர் பேப்பர் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ நம்மளோட ரோஸ் எடுத்துக்கலாம். ஸோ இந்த ரோஸ் பொக்கேவை இந்த மாதிரி ஸ்கொயர் பேப்பரில் நடுவில் வச்சுட்டு இந்த ஸ்டெம்மை லைட்டாக இப்படி ஃபோல்ட் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ இப்போது நம்மளோட டயக்னல் அந்த இதை எடுத்துகிட்டு வந்து இந்த ரோஸோட கார்னரில் இப்படி வச்சு நல்லா டைட்டாக ஃபோல்ட் பண்ணிடலாம். அண்ட் அகெயின் கீழே வந்துட்டு ஒரு ஷார்ப்பான கார்னர் வர மாதிரி இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. சைட்ஸ் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் மெஸ்ஸியாக இருந்தாலும் அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு ஃபோல்ட் பண்ணி சரி பண்ணிடலாம். ஸோ இப்படி நான் வந்துட்டு என்னோடய பொக்கேவை ரேப் பண்ணிக்கிறேன்.
அண்ட் இப்படி சைடில் இருக்க பேப்பர்லாம் லைட்டாக ஃபோல்ட் பண்ணிங்கன்னா நீட்டாக நமக்கு ஒரு பொக்கே கிடச்சிரும். இப்போ வந்துட்டு நம்ம ஒரு எல்லோ கலர் கான்ட்ராஸ்டிங்கான த்ரெட் எடுத்துகிட்டு அதை வச்சு இந்த பொக்கேவை டை பண்ணிக்க போகிறோம். ஸோ த்ரெட்டை வந்துட்டு ரெண்டு டைம் நல்லா ஸ்ட்ராங்காக நாட் பண்ணிவிட்டு ரிப்பன் ஷேப்பில் குட்டியாக நம்ம வந்து டை பண்ணிக்கலாம். ஸோ எக்ஸஸாக இருக்கிற த்ரெட் எல்லாத்தையுமே கட் பண்ணிவிட்டு ஒரு க்யூட்டான குட்டி ரிப்பன் மட்டும் நம்ம வந்து பர்ஃபெக்டாக வச்சு ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது இன்னும் கொஞ்சம் ஃபினிஷிங் டச்சஸ் மட்டும் பண்ணிக்கலாம். நான் இந்த மாதிரி ஒரு ரெட் கலர் கிளிட்டர் பேப்பர் எடுத்துகிட்டு ஒரு குட்டி ஹார்ட் கட் அவுட் பண்ணிக்கிறேன். அண்ட் இந்த கட் அவுட் பண்ண ஹார்ட்டை இந்த ரிப்பனோட சென்டரில் வச்சுட்டு பேஸ்ட் பண்ண போகிறேன். ஸோ அவ்வளோதான். இப்போ நம்மளோட ரோஸ் பொக்கே ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. பட் ஒயிட் கலர் ரோசஸ்லாம் கொஞ்சம் டல்லாக இருக்குது அப்படின்றதுனால கொஞ்சம் பிங்க் கலர் கொடுக்கலாம் அப்படின்ட்டு இந்த மாதிரி என்கிட்ட இருந்த ஒரு பழைய ப்ளஷ் எடுத்துகிட்டு வந்து ரோசஸ் மேலே அப்ளை பண்ணேன். ரொம்ப டார்க் பிங்க் கலர் கொடுத்தாலும் நல்லா இருக்காது. பட் இந்த பிங்க் கலர் லைட்டாக ரோஸ் கூட ஒரு டிண்ட் ஆஃப் பிங்க் மட்டும் கொடுத்து சூப்பர் கலராக இருந்துச்சு. இந்த கலர் ஆக்சுவலி எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. ஸோ இப்போது நம்மளோட ரோஸ் பொக்கே ரெடி ஆகிடுச்சு.
ஸோ இந்த கியூட்டான ரோஸ் புக்கே எப்படி செய்யறதுன்ட்டு வீடியோல பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. அண்ட் உங்களுக்கு இதே மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா மறக்காம தி மெஸ்ஸி மேஜிக் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இன்னொரு சூப்பர் கியூட்டான DIY கிஃப்டோட உங்களை மீட் பண்றேன். Until then, tata, bye.